அதை கொஞ்சம் பொறுமையோட பாருங்க. நீங்க வீட்டில் இருந்த மாதிரியே இந்த நோயை சவால் விடுத்து அதை வந்து குறைக்க முடியும். இது நம்முடைய அனுபவத்தை மட்டுமே நம்ம சொல்றோம். ஸோ பேஷண்ட் வந்து ரொம்ப ஒரு பொறுமையான ஒரு நம்பிக்கையுடையவர்கள். அவங்க நம்ம சொன்னதெல்லாம் காது கொடுத்து கேட்டு, நம்ம சொன்ன உணவு கட்டுப்பாடோடு, நம்ம சொன்ன மாதிரி விபூதி பிரார்த்தனை செய்த சித்தர் கோயில் விபூதியை அந்த வெளிப்பூச்சிலையும் சரி, நம்ம கொடுத்த எண்ணெய்கள்லையும் சரி, அதை வந்து தயார் செய்து அந்த எண்ணெயை அவங்களே தயார் செய்து அதுல கலந்து தொடர்ந்து தடவி எந்த அளவு அந்த நீல நிறத்துல படைப்படையா இருந்த புண்கள் இன்று எந்த அளவுக்கு படிமானமா இருக்குன்னு நீங்க பார்க்கலாம். ஸோ இது எந்த வீடியோ மார்பிங் எதுவுமே கிடையாது. இது நம்ம பேஷண்ட் அனுப்புன அந்த ரிசல்ட் அப்படியே நம்ம வந்து ஃபீட்பேக்கா போட்டிருக்கோம். ஸோ இது எதற்கு அப்படின்னா, இந்த நோயால பாதிக்கப்பட்ட பலருக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கணும். எங்கெங்கேயோ போய் நம்ம மருந்துகளை அதிக பணம் செலவு செய்து வாங்கி வந்து அதை அதிகப்படுத்திக் கொள்கிறோம். அதனால வீட்டில் இருந்த மாதிரி பொறுமை என்ற ஒரு மருந்து.